வணக்கம் ருத்ரன் மற்றும் அதியன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா.
ரெண்டு பேருமே ஒரு நல்ல போட்டியாளர்கள். ரெண்டு பேர் பேசினாலும் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நடுவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டு பேர்ல யார் சிறப்பா பேசுறாங்கிற முடிவை நீங்க சொல்லணும். இந்த இருவரும் என்ன தலைப்புல பேச போறாங்க அப்படிங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. என்ன தலைப்பு?
ஒரு குழந்தை போதும் என்கின்ற மனநிலை சரி.
ஒரு குழந்தை போதும் என்கின்ற மனநிலை.
ரெண்டு பேருக்கும் தலைப்பு சொல்றதுலயே போட்டி தொடங்கி இருக்கு. ஒரு குழந்தை போதும் என்கிற மனநிலை சரியா தப்பா?
சரி.
அதுல சரி அப்படின்னு ருத்ரன் பேசுறாரு, தவறுன்னு அதியன் பேசுறாரு.
ஆமா.
இந்த இரண்டு போட்டியாளர்களும் சிறப்பான ஒரு தலைப்பெடுத்து இந்த எதிரும் புதிரும் சுற்றுல பேசுறாங்க. உற்சாகமான கைத்தட்டல்கள் கொடுங்க, சிறப்பா பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ராமாயணத்துல மிகச்சிறந்த பண்பையும் ஆற்றலையும் ஞானத்தையும் ஒருத்தர் பெற்றிருக்கிறார் என்றால் அது நம்மளுடைய ஹனுமான் தான். ஏன்னா அவருடைய அப்பா அம்மாக்கா அவர் ஒரே புள்ள. அஞ்சனாதேவி அந்த காலத்திலேயே தீர்மானம் பண்ணிட்டா உன்னோட நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்னு. ஏன்னா அப்போதான் அந்த குழந்தையின் தனித்தன்மையை அறிந்து அதன்படி சிறந்த கல்வியையும் ஞானத்தையும் அவர்களால் போதிக்க முடியும் என்று. அதே மாதிரி தான் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே புள்ளங்கிறதுனால என்னுடைய தனித்தன்மையை அறிந்து அதன்படி சிறந்த கல்வியையும் ஞானத்தையும் அவர்களால் எனக்கு வழங்க முடிகிறது. ஐயா, எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பீடு செய்வதும் கூடவே வந்துவிடும். ராமன் மீது உள்ள அதீத அன்பினால் ராமனுக்கு நிகரான பண்புகளை உடைய பரதனின் மேன்மை அறியாமலேயே போய்விட்டதோ, அதே மாதிரிதான் நம் குடும்பத்தில் இருக்கும் ஓர் குழந்தையின் மீது உள்ள அதீத அன்பினால் மற்ற குழந்தையின் மேன்மை அறியாமலேயே போய்விடும். சரி, ராமாயணத்துல தான் எப்படின்னு பார்த்தா மகாபாரதத்துல கிருஷ்ணர் எடுத்துக்கோங்க. கிருஷ்ணர் வெண்ணெயை திருடி சாப்பிட்டுட்டு புல்லாங்குழல் வாசிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு. இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையேயான வாய்க்கா தகராறுல கிருஷ்ணரை தூது அனுப்பி அவரை நடையோ நட நடக்க வச்சு, அவரும் ஒரு நாடு கேட்டு, ஒரு ஊரு கேட்டு, ஒரு வீடு கேட்டு, கடைசியில ஒரு குண்டூசி நிலம் கேட்டு அதையும் கொடுக்க மறுத்ததால் கிருஷ்ணர் தீர்மானம் பண்ணிட்டார், இதற்கு யுத்தம் தான் தீர்வு அப்படின்னு. அப்பேற்பட்ட அவதார புருஷனான கண்ணனே நமக்கு படம் பிடித்து காட்டிவிட்டார், ஒரு பிள்ளைக்கு மேலே இருந்தா யுத்தம் தான் முடிவு அப்படின்னு. இதற்கு மேலேயும் சில பேரு இல்ல இல்ல நாங்க ரெண்டு மூணு பெத்துப்போம், தலைகீழாகத்தான் குதிப்போனா யாரு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஐயா, எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே இன்றைய நிதி நெருக்கடி காரணமாக பெற்றோர்கள் இருவருமே வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் பிள்ளைகளிடம் நேரம் செலவிட முடியாததால் பிள்ளைகளை அறியாமலேயே போய்விட்டார்கள் பெற்றோர்கள். ஐயா, என்ன மாதிரி பிள்ளைகளின் மனதில் பெற்றோர்கள் குடியிருக்க வேண்டும். ஆனால் இன்றோ அந்நியர்களான எலான் மஸ்கும் மார்க் சூக்கர்பர்கும் தான் குடியிருக்கிறார்கள். குடியிருக்க வேண்டிய பெற்றோர்கள் அந்நியர்களாகிவிட்டார்கள். ஐயா, எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே சில பெரிய இந்த பெற்றோர்கள் பெருமையா பேசுவதுண்டு. மூத்தவன் மும்பையில இருக்கான், சின்னவன் சிங்கப்பூர்ல இருக்கான், பொண்ணு பெங்களூர்ல இருக்கா. அப்போ நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க முதியோர் இல்லத்துல இருக்கோம். ஓ மன்னிக்கணும், அது அப்படி சொல்லக்கூடாது. கோயம்புத்தூர்ல சீனியர் சிட்டிசன் கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கோம். ஐயா, பெற்றோர்களின் சந்தோஷம் குழந்தைகளின் எண்ணிக்கையில் இல்லை. ஒற்றை பிள்ளையாக இருந்தாலும் அவர்கள் எந்த விதத்தில் வளர்கிறார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் தனி மரம் தோப்பாகுமா அப்படின்னு. முள் நிறைந்த கருவேலங்காடாக இருப்பதற்கு பதில் ஒற்றை மரமாக இருந்தாலும் அது கோவிலில் இருக்கும் ஸ்தல விருட்சமாக இருந்தால்தான் இந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் சிறப்பு என்பதை அறிந்த நம் நடுவர்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு குழந்தை போதும் என்கிற மனநிலை என்கிற ருத்ரனின் வாதம் தவறானது மட்டுமல்ல, துயரமான ஒன்றாகும். கூடி விளையாடு பாப்பா என்று பாரதியின் சொல் கேட்டு ஓடி விளையாட வீதிக்கு வந்தால் வீதியே வெறிச்சோடி கிடக்கிறது. மக்கள் பேறு என்று வள்ளுவர் பண்ணையில் சொன்னாரே தவிர ஒரு குழந்தை போதும் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. ஒற்றை பிள்ளையை பெற்று ஓவியமாக வளர்க்கும் பெற்றோரே, தனியாக பிறந்த எங்களின் உள்ள குமுறலை கேளுங்கள். அண்ணன் தங்கையோடு விளையாடுவதை ஏக்கத்தோடு பார்க்கின்றோம். தம்பியின் விரல் பிடித்து அன்பாக அழைத்துச் செல்லும் அக்காவை ஆசையோடு பார்க்கின்றோம். குழந்தை குட்டிகளோடு கூடி வாழும் எதிர்வீட்டு மாமாவின் ஜன்னல் கம்பி என்னை ஏளனம் செய்கின்றது. உயர்வான வாழ்க்கை, தரமான கல்வி, தேவையான பணத்திற்கு தடையாக இருக்கும் காரணங்களை தீர்க்காமல் ஒரே ஒரு பிள்ளை போதும் என்றால் இது எந்த வகையில் நியாயம்? ஒரே ஒரு தனியாக வளரும் பிள்ளைகள் தன்னம்பிக்கையை இழந்து தவிக்கின்றோம். எல்லாம் உனக்குத்தான், எல்லாம் உனக்குத்தான் என்கிற பெற்றோர்களின் ஆசை மொழியால் எங்களுக்கு சுயநலம் பெருகி முரட்டுத்தனம் முற்றிவிட்டது. தனியாக பிறந்து தனிமையில் தனிமையில் வளர்ந்தால் விட்டு கொடுக்காத குணம் வீங்கி பெருத்து விட்டது. ஸ்ரீ sankara tv நடத்துகின்ற tamil engal uyirmei chuttigal பேச்சு போட்டிற்கு ஒற்றை பிள்ளை மட்டும் போதும் என்று நினைத்திருந்தால் இன்றைக்கு இத்தனை பிள்ளைகள் இங்கு இணைந்திருப்போமா? உடன் பிறந்தவர்களின் உணர்வுகளை சொல்லும் வகையில் ஒரு திரைப்பட பாடல் நம்மை கலங்க வைக்கின்றது. ரோஜாவின் இதழை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக அண்ணன் தம்பி இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக என்ற பாடலாகும். இறுதியாக ஒன்றை சொல்லி எனது வாதத்தை நிறைவு செய்கின்றேன். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பெரு அல்ல பிற. இந்த குறளில் ஒருவன் அடையும் செல்வங்களில் மக்களை பெறுதலே சிறந்த செல்வமாகும் என்று வள்ளுவர் தாத்தாவின் கருத்தை கூறி ஒரு குழந்தை போதும் என்கிற மனநிலை தவறே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ருத்ரன், அதியன் ரெண்டு பேருமே சிறப்பா பேசியிருக்கிறீங்க. தலைப்பை கேட்ட மாத்திரத்துல ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிறத இந்த குழந்தைகள் ஏன் பேசணும் அப்படின்னு நேயர்கள் நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த குழந்தைகள் தான் பேசணும் அப்படிங்கிறத மிக சிறப்பாக தங்கள் உரையின் மூலமாக பதிவு செஞ்சிருக்கீங்க. அதுவும் ஒரு குழந்தை போதும் அப்படின்னு பேசின ருத்ரன் ஆகட்டும், ஒரு குழந்தை போதாது அப்படின்னு பேசின அதியன் ஆகட்டும், ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மாவினுடைய மனநிலையை இங்கே பிரதிபலிச்சது மாதிரி இருந்துச்சு. அதுவும் ருத்ரன் எல்லாம் பேசும்போது ஒரு பிள்ளைக்கு சம்பாதிக்கிறதுக்கே ரெண்டு பேரும் வெளியில போயிடுறாங்க, வீட்டில் யாரும் இருக்கிறது இல்லை அப்படிங்கிற இயக்கத்தை எல்லாம் இந்த மேடையில் வந்து பேசியிருக்கிறார். அதியன் ரொம்ப அழகா வீதிக்கு வந்தா யாருமே இல்லையே விளையாடன்னு கேட்ட கேள்விகள்லாம் நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது போலவே எங்கள் அன்பு நடுவர்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. முதலில் எங்கள் பசுமை கவிஞர் பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ருத்ரன், அதியன் இரண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. இது வந்து ஒரு கடினமான
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
தலைப்பு, ரொம்ப பார்த்து பேசப்பட வேண்டிய தலைப்பு. இரண்டு பேருமே அது ரொம்ப சிறப்பாக கையாண்டீர்கள் என்று தான் சொல்லணும். ருத்ரன், உன்னுடைய கருத்து ஒவ்வொன்றாக நீ அடுக்கி வைத்த விதம், அதை நீ வந்து சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்தது.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள். ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா, உன்னை அறியாமல் திடீரென்று ஏதோ ஒரு பயம் காரணமாகவோ என்னவோ ஒரு நீண்ட இடைவெளி நீ விட்டுடுற. ஒரு பலம் என்னன்னா, அது இடைவெளி விட்டாலும் நீ அதை வந்து அதனால நீ உடைந்து போவதில்லை, மீண்டு எழுந்து மறுபடியும் நீ ஓடத் தொடங்கி விடுகிறாய். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம், அந்த ஸ்பிரிட் தான் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து பயிற்சி செய்ய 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 இந்த பயம் போய் தன்னால அந்த ஆற்றொழுக்கான நடை வந்துவிடும். உன்னுடைய கருத்து பலம் இந்த ஆற்றொழுக்கான நடை சேரும்போது இன்னும் நீ வந்து ஒளிர்வாய், வளர்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதியன், உன்னுடைய அந்த கருத்து செறிவு அந்த ஐந்து நிமிடங்கள்ல வசீகரிக்கக்கூடிய விதத்துல இருந்தது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது. அதை மட்டும் நீ களைந்து விட்டால் அதிரன் நாளை அதிரனாக மாறுவான்.
எங்கள் கவிஞருக்கு நன்றி. எங்கள் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ரெண்டு பேருமே ஆன் your mark set கோன்னு சொல்லி துப்பாக்கி சத்தம் முழுங்கிருச்சு. அவர் ஓடிக்கிட்டே வந்தவர் தொப்புன்னு விழுந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு ஓட ஆரம்பித்தார். இவர் அங்கங்கே விழுந்து விழுந்து ஓட ஆரம்பித்தார். ஆனால் தெரியாமையே ஓடிக்கிட்டு இருந்தார். ரெண்டு பேருக்கும் அதான் உண்மையான வித்தியாசம். ரெண்டு பிள்ளைங்களும் மனமாற நெஞ்சார வாழ்த்துகிறேன். ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை தான் மதிப்பிட்டு சரியாக சொல்லியிருக்கோம். அந்த குறைகளை நீங்கள் தட்டி விட்டீங்கன்னா உயர பறக்கலாம். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
அறுவை சிகிச்சையை கூட வலிக்காமல் செய்கிற அன்பு மருத்துவர் எங்கள் மணிகண்டன் ஐயா தான். ரொம்ப சிறப்பான மதிப்பீடுகளை வழங்கியிருக்கிறீங்க. இரண்டு பிள்ளைகளும் சமதளத்துல பயணிக்கிறாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி பறக்கிறாங்கிற வாழ்த்து செய்திகளை சமகாலத்தில் தமிழ் ஆளுமையாக இருக்கிற இருவரும் பதிவு செய்வது ஒரு மிகப்பெரிய பேரு. உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மனதில் என்றென்றைக்கும் நிற்கிற ஒரு உரையை இந்த சுற்றுல ரெண்டு பேரும் வழங்கியிருக்கிறீங்க. ஆனா இருவரில் ஒருவருக்கு பச்சை விளக்கா, இல்லை இருவருக்கும் பச்சையா? இந்த பச்சை சிவப்பு ஊதால யார் யாருக்கு என்ன வெளிச்ச பூக்கள் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த கேள்விகள்லாம் நேயர்கள் முன்னாடி வந்திருக்கும். ருத்ரன், அதியன் இருவரில் யாருக்கு என்ன நிறம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எங்கள் நடுவர்கள் சொல்படி இப்போது விளக்குகள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இரண்டு போட்டியாளர்கள் மீதும் வெளிச்சம் விழுந்திருக்கு. ஆனா ஒருவருக்கு பச்சை பூக்களாகவும் இன்னொரு போட்டியாளருக்கு ஊதா நிற பூக்களாகவும் கிடைச்சிருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. இரண்டுமே ஏறக்குறைய வெற்றிக்குரியதுதான். ஏன்னா நிராகரிக்கல, ஆனா காத்திருப்பு பட்டியலில் வச்சிருக்கிறோங்கிற ஒரு முடிவு தான். மிக சிறப்பாக ருத்ரன் பேசியிருக்கிறாரு. அவருக்கு ஊதா நிற பூக்கள் கிடைச்சிருக்கு. அவருக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். இந்த சின்ன சின்ன தடுமாற்றங்களை சீக்கிரம் சரி பண்ணி விரைவில் பழைய ருத்ரனை நேயர்களுக்கு நீங்க வெளிப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். பச்சை நிற பூக்களை வெற்றி வசப்படுத்தி இருக்கிற அதியனுக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மிக சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. இரண்டு தம்பிகளுமே உள்ளபடியே அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த களம் அடுத்தடுத்த சுற்றுக்கு போக போக பேச்சினுடைய கனமும் அதிகரிச்சிருக்கு, கேட்பவர்களுடைய அறிவும் விசாலமாகி இருக்குங்கிறது தான் உண்மை. மிக சிறப்பாக பேசிய இருவருக்கும் வாழ்த்துக்கள்.